ஒரு உண்மையான உத்தமமான ஊழியக்காரனாக இருந்தா, எஜமானுக்கு ஊழியம் செய்யறவனாக இருந்தா, இந்த 3 எலமெண்ட்டும் அவனுடைய செய்திகளிலே இருக்கணும். ஆண்டவர் உனக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறார், உனக்குள்ள என்ன செய்து கொண்டிருக்கிறார், உன் மூலமாக என்ன செய்து கொண்டிருக்கிறார். உனக்காக செய்தது ஃபர்ஸ்ட் சிலுவைக்கு போனார். சிலுவைக்கு போனதுனால உனக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சு நித்திய ஜீவன் கிடைச்சிருச்சு. நீ அவருடைய பிள்ளையானபடியினால் யோவான் 1:12, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு பிள்ளையாகக்கூடிய அதிகாரத்தை கொடுத்ததுனால, அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால he has promised you a life where he has a plan for your life. So நீ அதிகமாக ஆசைப்படுவதோ கேட்பதோ எதை குறித்து இருக்குது? ஆண்டவர் எனக்காக என்ன செய்வார், ஆண்டவர் எனக்குள்ள என்ன செய்வார் என்றது என் வாழ்க்கையை எப்படி மாற்றுவார், என்னுடைய சுபாவங்களை எப்படி மாற்றுவார். இங்கதான் சீஷத்துவம் அதிகமா வருது. அநேக பேருக்கு சீஷத்துவம் என்ற வார்த்தை தெரியும், சீஷத்துவம்னா என்னன்னு தெரியாது. நிறைய ஊழியக்காரங்களுக்கே சீஷத்துவம்னா என்னன்னு தெரியாது. ஆண்டவர் சபைக்கு என்ன கட்டளை கொடுத்தாருன்றது வந்து மனப்பாடமா தெரியும் ஒழிய அதனுடைய சாராம்சம் நிறைய பேருக்கு புரியாது. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கேட்கும்படின்னு சொல்லல, கை கொள்ளும்படினார். கேட்கும்படிக்கும் கை கொள்ளும்படிக்கும் என்ன வித்தியாசம்? கேட்கும்படினா நீ பேசு, நான் பேசி நீ கேட்டா போதும். I am only bothered about information transfer. எனக்கு என்ன பிரசங்கம் வரும், எனக்கு 3 பாயிண்ட் என்ன சொல்ல தெரியும், அந்த இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவேன் உனக்கு நான் சொல்லிட்டு போயிடுவேன், நீ நோட்ஸ் எழுதிட்டு போயிடுவேன். கை கொள்ளும்படினா நான் சொன்னதை நீ செஞ்சியா, பேசுனது உன் வாழ்க்கையில செயல்படுதா? You understand the difference between hearing and becoming, doing? So ஒரு ஹிஸ்டரி டீச்சர் லெக்சர் கொடுக்கறத கேட்கறது அல்ல, ஒரு மியூசிக் டீச்சர் எப்படி வாசிக்கிறதுன்னு சொல்லி தராங்களே, இதுதான் பிகமிங். நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி. அந்த கை கொள்ளும்படினா கட்டளையிட்ட யாவையும், கட்டளையிட்ட கொஞ்சம் மாத்திரம் இல்லை. ஸோ பேசிக்கலி கட்டளையிட்ட யாவையும் என்னன்னு எனக்கு யாவையும் தெரிஞ்சாதான் நான் கை கொள்ள முடியும். அந்த யாவுமே எனக்கு என்னது problem? It's a distorted preaching. கட்டளையிட்ட யாவையும் கட்டளையிட்ட யாவையும் தெரிஞ்சாதான் நான் கை கொள்ள முடியும். யாவையும் தெரிஞ்சு கை கொள்ளறதுக்கு ஆசை இல்லாமையும் போகலாம். I may be just a consumer. எனக்கு ஆண்டவர் என்ன செய்வார் என்கின்ற மோட்லயே, ரிசீவிங் மோட்ல நான் என்ன இருப்பேன். மூன்றாவது, என் சுபாவம் மாற வேண்டும், அவரை போல நான் மாறுன்றது life long process, discipleship, sanctification. இயேசுவை போல நான் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். சில பேருக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன்னு தோணும். ஏன்னா நீ வெளிச்சத்துக்கு தூரமா இருக்கிற. வெளிச்சத்துக்கு தூரமா இருக்கும்போது பெருசா அழுக்கு தெரியும், கிட்ட போக போக லைட்டு கிட்ட போக போக தான் சின்ன சின்ன அழுக்கு கூட பெருசா தெரியும். அதுதான் பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா ஆகட்டும். So as I go closer to God, I have to become more like him, and I realize that நான் தூரத்துல இருந்து நான் ஓகே நினைக்கிறது இப்போ ஓகே இல்ல. அதுக்கு நான் வெளிச்சத்துக்கிட்ட போகணும். கை கொள்ளணும்னா எனக்கு சத்தியம் முழுசா தெரியணும், கட்டளையிட்ட யாவையும் என்னன்னு புரியணும். மூணாவது, உன்னை படைச்ச ஆண்டவர் உனக்காக ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறாரு. உன் மூலமாக காரியம் செய்ய அவர் ஆசைப்படுறாரு. சரியா? நல்லா ஆண்டவருக்குள்ள வந்துட்டு ஒரு பர்டிகுலர் வயசுல நல்லா படிச்சுட்டு அதுக்கேற்ற ஒரு நல்ல வேலை கிடைச்சி நல்ல ப்ரொமோஷன்லாம் கிடைச்சி கரெக்டான வயசான உடனே கல்யாணம் கட்டி அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்காக ஜெபம் பண்ணி அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பிறகு அதை எந்த ஸ்கூல்ல போடுறதுன்னு பார்த்து, இது நாய் கூட தான் பண்ணுது. அதுவும் அதோட குட்டிகளை என்ன பண்ணுது, பார்த்துக்குது. அது குட்டி தொட போனால் அது கடிக்க வரும். அது ஸ்கூலுக்குலாம் போகாது, பட் அது மற்ற வேலைலாம் செய்யும். இப்படியே வாழ்ந்து செத்து போறது நம்ம வாழ்க்கை இல்லை. அதுக்கு மேல ஒரு நோக்கம் இருக்கு. உன் மூலமாக ஆண்டவர் செய்ய காரியங்களை வாஞ்சிக்கிறார். சரிங்களா? அப்போ அங்க என்ன வருதுன்னா இன்னொரு ஒரு எலமெண்ட் வருது. So we are going to look at all these three elements. What is God doing for me? What is God doing in me? What does God wants to do through me? இந்த மூணு கேள்வியும் உன் வாழ்க்கையில் அஸ்திவாரமான கேள்விகள். நீ கேட்கக்கூடிய வசனம், நீ வாசிக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே நீ நல்லா பாரு, எதுல ஓவர்லோட் ஆகுதோ அப்படிதான் இருப்ப.